السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على من ابتلى وعلى عباد الله الصالحين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم والفرقان المجيد. قال فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. قال نبينا صلى الله عليه وسلم عن أبي قتادة رضي الله تعالى عنه في الرواية: والصيام يوم عاشوراء احتسب على الله أن يكفر السنة التي قبلها. رواه مسلم. النبينا صلى الله عليه وسلم قال آخر الرواية: أفضل الصيام شهر رمضان، بعد شهر رمضان شهر الله يوم العاشوراء في شهر المحرم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق نبينا الكريم نبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் புகழ்ச்சியும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அருளும் கிருபையும் இருளக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழியினை பின்பற்றி வாழ்ந்து வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், புகஹாக்கள், ஏனைய நல்லடியார்கள், குறிப்பாக மகத்துவமான இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய மகத்தான ஒரு நாளாக யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லக்கூடிய ஏழைகளின் பெருநாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் அவனுடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, இனி வரவிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இறைவனுடைய நிலையான அன்பும் கருணையும் மகஃபிரத் என்ற மன்னிப்பும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன்.
கண்ணியமிக்கவர்களே, நாம் நம்முடைய வரலாறை விட்டும், இஸ்லாமிய வரலாறை விட்டும் எவ்வளவு தூரமாக இருந்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு அருகில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு மாதமாக ஹிஜ்ரி ஆண்டாக இந்த மாதம் முஹர்ரம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த முஹர்ரத்தினுடைய பின்னணியில் எதற்காக வேண்டி இம்மாதம் அல்லாஹ்வினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சொல்லினாலும் சிறப்பாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதனை குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையுமே நமக்கு சாட்சிகளாக அத்தாட்சிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சில வசனங்களை நமக்கு நினைவுபடுத்துவான். மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கரலன் ஹசனா என்பதா. அப்படின்னா என்னங்க? மந்தல்லதி உங்கள யாரு, யுக்ரிதுல்லாஹ அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கக்கூடியவர் யாரு, கரலன் ஹசனா அழகிய கடனாக கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டார். பொதுவாகவே நாம படிக்கும் போது அல்லாஹ் அவர் அடியான்ட்ட எப்படி கடன் கேட்பான், எப்படி கடன் கேட்பான் அப்படின்ற நமக்கு சிந்தனை வரும். இப்ப என்னன்னா அதனுடைய தப்சீர் என்ன சொல்லுது, அதனுடைய விளக்க உரை என்ன நமக்கு விளக்கி காட்டுது அப்படின்றத உள்ள போய் தான் பார்க்க முடியும். இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும்னு ஒரு இடத்துல சொல்றான். நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு ஒரு வசனம் வருது குர்ஆன்ல. அப்ப அல்லாஹ்வுக்கு நாம என்ன செய்யற உதவி? அல்லாஹ்வுடைய யாருடைய உதவியோடவா அவன் நிலைத்த ஜீவனாக நித்திய ஜீவனாக இருந்து கொண்டிருக்கிறான்? அவனுடைய உதவிதானே அல்லாஹ்வுக்கு, அவனுடைய உதவிதானே எல்லா மக்களுக்கும் தேவை, எல்லா மனிதர்களுக்கும், எல்லா வஸ்துக்களுக்கும், எல்லா அண்டங்களுக்கும், நாம் சிந்திக்கின்ற நம்முடைய சிந்தனையில் அப்பாற்பட்ட எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹ்வுடைய உதவிதான் தேவை. அந்த உதவியினர் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது இன் தன்சுருல்லாஹ் யன்சுருக்கும் என்பதா சொல்றான். நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்றான். அதனுடைய அடிப்படையில ஒரு செய்திய இந்த மாதமும் அல்லாஹ்வுடைய அவருடைய ஃபதுலியத்தும் சிறப்பும் அவனோடு சேர்ந்து சில விஷயங்களே நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துவாங்க.
பொதுவாகவே அல்லாஹ் அந்த காபத்துல்லாவை பத்தி சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னா, குர்ஆன்ல காபத்துல்லா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றான், இன்னொரு இடத்துல பைத்துல்லா அப்படின்னு சொல்றான். இது அல்லாஹ்வுடைய வீடு என்பதாக சொல்லி காட்டுவான். இது அல்லாஹ்வுடைய வீடு என்பதாக சொல்லி காட்டுவான். அல்லாஹ்வுடைய பெயர் கொண்டு அல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு வஸ்துவுமே இந்த உலகத்திற்கு பெரிய அத்தாட்சிகளை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல பெரிய அத்தாட்சிகளை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து நம்ம எப்படி அல்லாஹ் வர்ணிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்துல் ஹஸனா, ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதுவர். சில நபிமார்களை பத்தி அல்லாஹ் பேசும்போது காலையா ஆதமு, நூஹு, இப்ராஹிம் இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே வருவான். ஆனா ஆரம்பத்துல இவங்க எல்லாம் நபிமார்கள் அப்படின்னு சொல்லிடுவான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இடத்துல அல்லாஹ் வந்து எப்படி அவன் சொல்றான் அப்படின்னா, ரசூலுல்லாஹி முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாவு அலல் குஃபார் ருஹமாவு பைனஹும், இப்படிதான் வசனம் ஆரம்பிக்கும் சூரா அல் ஃபத்ஹ்ல. அப்போ ரசூலுல்லாஹி அப்படின்னு அல்லாஹ் வந்து அவருடைய பெயரோடு என்னுடைய தூதுவர் அப்படின்னு சொல்றதுக்கு அல்லாஹ் தன்னுடைய பெயரை வைத்து என்ன செய்யறான், தூதுவர் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்னங்க, இந்த ஒட்டுமொத்த உலகிற்குமே அவங்கதான் நபியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் தான் கியாமத் நாள் வரைக்கும் இந்த உம்மத் கடைபிடிக்க வேண்டிய வழித்தடமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நினைவுபடுத்தக்கூடியதாக. அப்படி அல்லாஹுடைய பெயரோடு சொல்லக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு பெரிய அத்தாட்சிகளாக முன்னுதாரணங்களாக வாக்கிறார். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் போது அல்லாஹ்வுடைய பெயரோடு வைங்க. அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அப்துல்லா அப்படின்னு வைங்க. அல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து வைக்கின்ற பொழுது அவனுடைய தன்மை எந்த உயர்வாக இருக்கிறதோ அது போன்று இந்த அடியானுக்கும் கண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதனை வலியுறுத்தி வண்ணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு பெயராக அப்துல் ரஹ்மான், அப்துல்லா, அப்துல் ரஹீம், அப்துல் மாலிக் இப்படிலாம் வைங்கன்னு சொன்னாங்க. இப்படியாக சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்திய இந்த மாதத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அஃதலு சியாமி பஅத ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதத்திற்கு பின்னால், ரமலானுடைய மாதத்திற்கு பின்னால் மிகச்சிறந்த நோன்பு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் ஷஹருல்லாஹி யௌமுல் ஆஷூரா. இந்த மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக சொல்லி காட்டினார்கள். ரமலானுக்கு பின்னால் மிகச்சிறந்த நோன்பானது ஷஹ்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய மாதமான யௌமுல் முஹர்ரம், யௌமுல் ஆஷூரா, முஹர்ரம் மாதத்துடைய ஆஷூராவுடைய நோன்பு அல்லாஹ்வுடைய மாதத்திலேயே இந்த ஆஷூராவுடைய நோன்பு மிகச் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த மாதம் அல்லாஹ்விற்கு பிடித்தமான மாதமாக, அல்லாஹ்வுடைய பெயர் கொண்ட மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை 9, 10 இந்த இரண்டு நாளும் ஆஷூரா என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு நோன்பை வைப்பது மிகப்பெரிய பாக்கியம், உம்மத்துக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் என்பதாக சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த யௌமுல் ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய நோன்பின் மூலமாக ரப்பல் ஆலமீன் அடியார்களுக்கு என்ன கொடுக்கிறான், என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி காட்டாங்க. அபி கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்து தருவாங்க, வசியாமு யௌமு ஆஷூரா, ஆஷூராவுடைய நோன்பு, ஆஷூராவுடைய நாள்ல, முஹர்ரமத்தினுடைய ஆஷூராவுடைய நாள்ல எந்த ஒரு அடியார் நோன்பு நோக்கின்றாரோ, இஹ்தஸப அலல்லாஹி, அல்லாஹ்விடம் எதிர்பார்த்தவர்களாக, யுகஃபிர ஸனத்தில்லதி கபலா, ஒரு ஆண்டு முன் சென்ற ஒரு ஆண்டிற்குரிய சிறுபாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஹர்ரம் ஆஷூராவுடைய நோன்பை பற்றி, அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதிகளை பற்றி சொல்லி காட்டினார். அப்ப எதற்காக வேண்டி இந்த முஹர்ரம் மாதம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது? ஆஷூராவுடைய தினம் எதனை முற்படுத்தி அது நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்பதை பார்த்தோம் என்று சொன்னால் வரலாறுகள் ஏராளம். இந்த ஆஷூராவை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இமாம்கள் தப்சீர்களில் எழுதுவார்கள், ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு நபிமார்களுடைய தொடர்பும் இந்த ஆஷூராவுடைய நாளோடு, இந்த முஹர்ரத்தினுடைய நாளோடு போய் இணைக்கக்கூடியதாக இருக்கு. குர்ஆன்ல சூரத்து நபா அப்படின்ட்டு ஒரு சூரா இருக்கு. அம்ம ஜுஸ் கடைசி ஜுஸ் இருக்கு இல்லையா, அதுல அந்த முதல் சூரா வந்து அம்ம யதசாஅலூன் அனின் நபையில் அலீம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். அந்த நப அப்படின்னா செய்தின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து அது மூல வார்த்தை, ஒரு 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 செய்தியினுடைய ஒரு வஸ்துவனுடைய மூல வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூலம் அடிப்படையான வார்த்தை. அந்த வார்த்தையிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரித்து நமக்கு தெரிவிக்கிறான், நபி அப்படின்னு தெரிவிக்கிறான். அப்படின்னா என்னங்க, செய்திகளை சொல்லக்கூடியவங்க, அப்படின்னு சொல்லிருப்பாங்க. செய்திகளை அடியார்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நபிமார்களை பத்தி, நபியுடைய வருகைகளை பத்தி, ரசூல்மார்களை பத்தி, அதில் சிறப்பானவர்களை பத்தி, உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறப்பு வாய்ந்த நபிமார்கள் இவர்களை பற்றி எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆன்ல தெரிவு என்ன செய்வான், எடுத்து சொல்லிக் கொண்டே வருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 1,24,000 நபிமார்களுக்கு மேலாக இவர்கள்லாம் யார் அப்படின்னா ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ்வுடைய ஏகத்துவ விஷயங்களை எடுத்து சொல்வதற்காக வந்தவர்கள். 1,24,000 நபிமார்கள் அல்லாஹ்வுடைய வல்லமைகளை, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை எடுத்து மக்களுக்கு எடுத்து போதித்து அவர்கள் அறியாமையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள், அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை எடுத்து அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லி ஓரிரை கொள்கையின் பக்கம் எடுத்து சொல்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தேர்வு செய்த நபிமார்கள் தான் 1,24,000 நபிமார்கள். அதில் ரசூல்மார்கள் என்று சொல்லப்படும் கிட்டத்தட்ட 315 ரசூல்மார்கள் இருக்காங்க. இவங்க எல்லாம் எப்படி அல்லாஹு தாலா வகை பிரிக்கிறா அப்படின்னா, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய வல்லமையும் ஏற்றுக்கொண்ட அந்த மக்களுக்கு ஒரு தர்த்தீபாத், ஒரு வழிமுறைகளை, ஈருலகத்திற்குண்டான வழிமுறைகளை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தான் ரசூல்மார்கள். மசாயில் சட்டத்திட்டங்கள், மசாலாக்கள், வணக்க வழிபாடுகள், அந்த வழக்க வழிபாடுகளுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் அத்தனை விஷயங்களும் வாழ்க்கைக்கு ஹராம் ஹலால் என்று சொல்லக்கூடிய பேணுதலான அந்த வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த ரசூல்மார்கள். அந்த ரசூல்மார்கள்னா அதுக்கு அவங்க தான். ரபிமார்கள்னா பொதுவாகவே அல்லாஹை பற்றி எடுத்து சொல்லக்கூடியவங்க. ரெண்டாவது ரசூல்மார்கள், அதுக்கு அடுத்து அந்த அல்லாஹை விளங்கி கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு மார்க்க விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியவங்க, அவங்களுக்கு தர்த்தி பண்ணக்கூடியவங்க என்பதாக குர்ஆன் வகைப்படுத்துது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி ரசூல்மார்களிலேயே உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த நபிமார்கள், நபிமார்கள்லேயே ஆகச்சிறந்த நபிமார்களை குர்ஆன் பட்டியலிடுது. அதுல முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பட்டியல்ல தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டாங்க. குர்ஆன்ல 25 நபிமார்களுடைய வரலாறுகளை சுருக்கமாக சொல்லி காட்டுறாங்க, தேவையான அளவு. அதுல நபியனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி 129 இடங்கள்ல ரப்புல் ஆலமீன் நினைவுபடுத்துறான். அதுல சூரத்துல் அன்ஆம் என்று சொல்லக்கூடும் ஒரு சூரா இருக்கு. அந்த சூறாவில பாத்தீங்கன்னா 18 நபிமார்களை அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் வாழ்க்கையினுடைய ஒரு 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 லைன் அந்த எந்த நகரத்துக்கு அவங்க வந்தாங்க, அவங்க எதனை முற்படுத்தி அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை சொன்னாங்க, அந்த மக்கள் எந்த விதமான வழிகேடுகள்ல இருந்தாங்க, இப்படி எல்லாம் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரப்புல் ஆலமீன் ஒரு வரியில சொல்லி காட்டுவாங்க அந்த அன்ஆம்ல. மற்ற இடங்கள்ல ஒரு 7 நபிமார்களை பற்றி அங்கங்க பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாங்க. அப்ப அதிகமாகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தைகளையும் அவர்கள் அந்த வரலாற்று விஷயங்களையும் கிட்டத்தட்ட ஒரு 20 வசனங்களுக்கு மேலாக ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இப்ப எதுக்காக வேண்டி இதை நாம் நினைவுபடுத்துறோம் அப்படின்னா, இந்த ஆஷூராவுக்கும் இந்த முஹர்ரத்திற்கும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்ற அந்த ஈடேற்றத்திற்கும் பெரிய ஒரு இல்திஃபாத், ஒரு தொடர்பை ரப்பல் ஆலமீன் அந்த வரலாற்று நிகழ்வுகள்ல என்ன செஞ்சிருக்கான், எடுத்து வச்சிருக்கான். ஒரு பெரிய ஒரு போராட்டம். எப்பேற்பட்ட போராட்டம் அப்படின்னா, ஒரு சண்டை போட்டு தோற்கக்கூடிய நிலை இல்ல, ஓடி ஒளிஞ்சி நிற்கக்கூடிய எந்த வழியுமே இல்லாத ஒரு வழியை ரப்புல் ஆலமீன் அவனுடைய நம்பிக்கையினுடைய அடிப்படையில கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கு மேலான இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் காப்பாற்றப்பட்ட ஒரு நாளாக ரப்புல் ஆலமீன் அடையாளப்படுத்தினார். அந்த பக்கம் ஃபிரௌன், எகிப்தியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சத்துக்கு மேலானவர்கள் எகிப்தியர்கள், அந்த ஃபிரௌனும் அவனை சார்ந்தவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிக்கப்பட்ட ஒரு நாளாக இந்த ஆஷூராவுடைய நாள் இருக்கிறது. அதனால் அந்த நாளில் நாம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நன்மையை குறித்துத்தான் அந்த ஆஷூராவுடைய தினத்தன்று நீங்கள் நோன்பு வையுங்கள். அப்படி வைக்கின்ற பொழுது ஒரு ஆண்டிற்கு முன்னதாக கபல சனா, ஒரு ஆண்டிற்கு முன்னதாக செய்த பாவங்களை எல்லாம் ரப்புல் ஆலமீன் மன்னித்து தருகிறார் என்ற எதிர்பார்ப்போடு இஹ்திசாபோடு நீங்கள் நோன்பு வையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க. எங்க போயிட்டாங்கன்னா கடலோட எல்லைக்கு போய் நிக்கிறாங்க. கடலுடைய எல்லைக்கு போய் நிக்கிறாங்க. தோழர்கள்லாம் கேட்கிறாங்க. ஒரு சிலருக்கு அபிவிருத்தி ஆயிடுச்சு, ஒரு சிலருக்கு சரி கூட்டத்தோட கூட்டமா நிக்கிறோம் இல்லையா, 6 லட்சம் பேரு ஒரு கூட்டமா தான் இருக்கும், எப்படியும் ஏதாவது ஒண்ணு நடக்க போகுது. ஆனா எல்லாருமே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டவர்கள், அவர்கள் அடையாளப்படுத்தி காட்டிய அல்லாஹுவை ரப்பை முழுவதுமாக கபூல் செய்து கொண்டவர்கள். இருந்தாலும் அந்த நம்பிக்கையினுடைய எல்லைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதனால்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பற்றி நமக்கு நினைவுபடுத்துகின்ற பொழுது உறுதி இருக்கு இல்லையா, நம்பிக்கை, அதனுடைய மறு வடிவமாக நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் இருந்த நபிமார்களுடைய வரலாறுகளிலேயே ஆக சிறந்த ஒரு படிப்பினையாக இந்த உம்மத்திற்கு ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய வரலாறை நமக்கு என்ன செஞ்சிருக்கா, முற்படுத்தி காட்டியிருக்கா. அதனாலதான் அந்த ஆரம்பத்துல ஒரு வசனத்துல ரப்பல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டினா சூரத்துல் பக்ரால, வயது பரக்கனா பிக்குமுல் பஹர, வயது பரக்கனா பிக்குமுல் பஹர. நம்ம என்ன செஞ்சோம், வயது பரக்கனா பிக்குமுல் பஹர பாஞ்சேனாக்கும் வாகரக்கனா, நாம் இந்த கடலை என்ன செஞ்சோம், உங்களுக்காக வேண்டி பிளக்க செய்தோம் என்பதார்.
உங்களுக்காக வேண்டி ஃபருக்கத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன செஞ்சோம் நாம? உங்களுக்காக வேண்டி ஒரே வசனம் தான், ஒரே கடல் தான். ரப்புல் ஆலமீன் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நற்செய்தி சொல்லி காட்டுறான் அந்த சமூகத்திற்கு, வயது ஃபரக்கனா பிக்குமுல் பஹ்ர, இந்த பஹரை, இந்த கடலை உங்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்தோம், பிளக்க செய்தோம் என்பதாக சொன்னார். பாஞ்சை நாக்கும் நீங்கள் அத்தனை நபர்களும் அதில் ஈடேற்றம் பெறுவதற்காக நீங்கள் ஈடேற்றம் பெற்றுவிட்டீர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார். அகரக்கனா ஆல ஃபிரௌன, மேலும் அகரக்கனா நாம் மூழ்கடிக்க செய்தோம், மூழ்கிட வைத்து விட்டோம். ஆல ஃபிரௌன, ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்கள் மூழ்கடித்து விட்டோம். வான்தும் தந்துரும், நீங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்க எல்லாம் வான்தும் தந்துரூன் பார்த்து கொண்டே படிப்பினை பெற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்பதாக நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த ஈடேற்றத்தையும் அந்த ஈடேற்றத்திற்கு சாட்சியாக நேரடியான உதவி. நீங்க பாருங்க, ஒரே கடல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதைகளை பிரிச்சா ஒரு பாதையில என்ன செய்யறாங்க, இந்த இஸ்ரவேலர்கள் போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடர்ந்து இஸ்ரவேலர்கள் போறாங்க, காப்பாற்றப்பட்டுறாங்க. அதே பாதையில பின்தொடர்ந்து வந்த எகிப்தியர்கள், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் அதே பாதையில போறாங்க. ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சுட்டான், அப்படியே மூழ்கடிக்க செஞ்சுட்டான். இன்று வரையிலும் ஒரு பெரிய அத்தாட்சியாகவே ஃபிரௌனுடைய உடலை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது நாம பேசுறதுக்கும் கேட்கிறதுக்கும் ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்றத தெரியும். ஆனா இதற்கு பின்னாடி அந்த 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 நம்பிக்கையினுடைய எல்லை கடல் இருக்கு, அதை போகவே முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, தோழர்கள்லாம் வந்து கேட்கிறாங்க, மூசாவே என்ன செய்யறது? இன்ன ரப்பி, இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஐய ரப்பி, என்னுடைய இறைவன் என்னோடு இருந்து கொண்டிருக்கிறான், சயஹ்தீன், வெகு விரைவில் எனக்கு நேர்வழி காட்டுவான், எதற்கும் கவலைப்படாதீர்கள், நீங்க எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய இறைவன் என்ன செய்வான், எனக்கு நேர்வழி காட்டுவான், நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் சொன்னாங்க. அல்லாஹ் உடனே காப்பாற்றுகிறார். அதனால்தான் சொல்லுவாங்க, உறுதி ஈமான் அப்படின்னா அவங்கள மாதிரியான நம்பிக்கை நமக்கு வரணும். எவ்வளவு பெரிய நெருடல்கள், நெருக்கடி சமூகத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, துன்யாவுடைய வாழ்க்கையிலும் சரி, எங்கிருந்து நெருக்கடி வந்தாலும், எங்கிருந்து நமக்கு தொல்லைகளும் இசாபத்துகள் முசீபத்துகளும் வந்தாலும் நம்முடைய நம்பிக்கையை கடந்து அது செல்லாது என்பதற்கு மிகப்பெரிய பாடமாக நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு நமக்கு பெரிய படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாள் இந்த யௌம் ஆஷூராவுடைய நாள். அதனால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். பனு இஸ்ராயீல் என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் நோன்பு வச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு சொன்னாங்களா, சஹாபாக்கள், உங்களை விட நாங்கள் மிக தகுதியானவர்கள், மிக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றுவதில் உங்களை விட நாங்கள் தகுதியானவர்கள். வரக்கூடிய ஆண்டு நாம் இருந்தேன் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இரண்டு நோன்புகள் வைப்பேன்னு சொன்னாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஆண்டு அவங்க இல்ல. அதனாலதான் இமாம்கள் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்களுக்கு என்ன செய்யணும், அந்த யூதர்களுக்கு மாறாக நாம் செயல்படணும். அவங்க 1 வைக்கிறாங்க, கண்டிப்பா நாம 2 வைக்கணும். 9 10 அல்லது 10 11, இந்த 2 நாள்ல நோன்பு வைக்கிறது சுன்னத்தை முஹப்பத் முஅக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அல்லாஹ் ரசூலும் நமக்கு அவ்வப்போது நினைவுபடுத்தக்கூடிய செய்தி அத்தனையும் நம்முடைய ஈமானை சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எதனையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறோமோ அத்தனை தேடல்களுக்கும் விடையாக அல்லாஹும் ரசூலும் நமக்கு இந்த மார்க்கத்தை பெரிய பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறார். நம்ம தேடுறோம். இந்த உலகத்தில் என்ன தேடுவோம்? பொதுவாகவே இந்த உலகத்துல எதுவெல்லாம் தேடுறோமோ அதையெல்லாம் கடந்து நம்முடைய கற்பனைக்கு எட்டாதவாறு நமக்கு நம்முடைய தேவையை தாண்டி இதை ரப்புல் ஆலமீன் கொடுத்து கொண்டிருக்கிறான். உணர்கின்ற போது அது அதிகமாக நமக்கு தென்படும். அந்த நம்பிக்கை நம்மின் மீது வர வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் வரலாறுகளாக வாசகங்களாக நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறான். ஆகையினால அல்லாஹ் ரசூலும் நமக்கு நம்முடைய ஈமானை பாதுகாக்க நம்முடைய மறுவாழ்க்கைக்கு தேவையானவை எதையெல்லாம் அவ்வப்போது நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் நினைவுபடுத்தப்படக்கூடிய அத்தனை நினைவுகளையும் என்ற அளவு நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் என்ற பேருபகாரத்தை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.